பாடி அண்ணாமலை கைதொழ ஓடி போகும் நமது உள்ள வினைகளே. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் யாரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் யாரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் யாரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் யாரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் யாரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் யாரொருவர் காணாதாரே. காட்டுவித்தால் யாரொருவர், சொல்லுங்க, காட்டுவித்தால் யாரொருவர் காணாதாரே, காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டா காலே, காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டா காணே, காட்டா காணே, காட்டா காணே. பாட்டுவித்தால் யார் ஒருவர் பாடாதாரே. நிறைய பேருக்கு பாடணும்னு ஆசை, சில பேர் வாய்க்குள்ளேயே முணங்குவான் நமக்கு. சில பேர் கத்தி பாடணும்னு ஆசை, வெக்கம் வந்து தடுக்குது. யாரா நினைச்சா என்ன பண்றது? பாட்டு வித்தால் பாடணும். இந்த நல்ல குரல் வளம் வரணும்னா போன ஜென்மத்தில் சாமிமலை முருகனுக்கு தேனில் அபிஷேகம் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லுவார்கள். ஏதோ சுவாமி நமக்கு அந்த யோகிதையை கொடுத்ததுனால இந்த அவன் கொடுத்த இந்த சாரீரத்தையும் சரீரத்தையும் நான் அவனுக்காகவே பயன்படுத்துகிறேன். நீங்கள் தேவாரம்லாம் ரொம்ப எளிமையாக கற்றுக்கொள்ள முடியாது, தெரியும். ஓது அடி வாங்கணும். ஓதுவார்கள் அன்னைக்கு பெரிய ஆசிரியர்கள்லாம் ஐயாவுக்கு தெரியும். ஏய் பாடு அப்படிம்பார். ஐயா அன்னைக்கு என்ன பாடம்? அன்னைக்கு மந்திரமாவது நீர் ஆலவாயான் திருநீற்று பதிகம். ஆ எங்கே பாடு. அவர் மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர். ஆ சொல்லு. அவர் மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர். டேய் நான் எப்படி பாடுறேன், நீ எப்படி பாடுற? ஒழுங்கா பாடுறா. ஆ பாடு. மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர்.
மந்திரமாவது நீரு. பா ஆ பல பேஷ் ஒழுங்கா பாடுற. இப்போ என்ன பிரச்சனைனா அடுத்தது பிரச்சனை ஏழு சாகித்யம். சாகித்யம்னா சொல்கிறேன் இப்போ பாருங்க, ஐயாவுக்கு தெரியும். மந்திரமாவது நீர் எப்படி வரும்? இவன் ஆ ஓங்கி எப்ப நல்லா சாப்பிட தெரியுதா? எங்க ஒழுங்கா பாடு. ஆ மந்திரமாவது நீர். ஆ மந்திரமாவது நீர். ஆ மந்திரமாவது நீர். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மந்திரமாவது நீர். ஆ மந்திரமாவது நீர். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மந்திரமாவது நீர். ஆ மந்திரமாவது நீர். இப்படி பாடணும். இந்த மாதிரி ஞான சம்பந்தர்.